அத்தை அத்தை
வாங்க மாப்ள, உட்காருங்க.
வணக்கம்.
வணக்கம். சௌந்தர்யா இன்னும் வரல, இப்ப வந்துருவா.
சௌந்தர்யா இன்னுமா வரல? டெய்லி இவ்வளோ லேட் ஆகுமா? ஆஃபீஸ் அட்ரஸ் கொடுங்க, என்கிட்ட டூ வீலர் இருக்கு, நான் போய் கூட்டி வந்துடுறேன். உட்கார சொன்னீங்கல்ல, உட்கார்றேன். சௌந்தர்யா இன்னுமா வரல? டெய்லி இவ்வளோ லேட் ஆகுமா? ஆஃபீஸ் அட்ரஸ் கொடுங்க, என்கிட்ட டூ வீலர் இருக்கு, நான் போய் கூட்டிகிட்டு வந்துடுறேனே.
வேண்டாம், இப்ப வந்துருவா. நீங்க ஏதாவது சாப்பிடுறீங்களா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அத்தை. அன்னைக்கு சௌந்தர்யா கிட்ட பேசலான் இருந்தேன், ஆனால் கூட எங்கள் அப்பா எங்கள் அம்மாலாம் இருந்தாங்க, ஒன்றும் பேச முடியல. சரி, இன்னைக்கு சௌந்தர்யாவை பார்த்து பேசிட்டு போகலான்னு வந்தா நீங்கள் இருக்கீங்க, சௌந்தர்யா இல்லை. அத்தை, சௌந்தர்யா வரட்டும், பேசிட்டு போயிடுறேனே.
சரி இருங்க, காஃபி கொண்டு வரேன். இது இல்ல இல்ல, சௌந்தர்யாவோட ஆல்பம்.
உங்கள் ஃபோட்டோவா? அத்தை, நான் பார்த்துக்கிட்டுருக்கேன்.
பாத்துக்கிட்டு இருங்க, இதோ வந்துடுறேன்.
வாங்க வாங்க, இப்போதான் வரீங்களா?
இது என்ன அபத்தமான கேள்வி? நீங்க தான் பாத்துட்டே இருக்கீங்களா, இப்பதானே வந்துட்டு இருக்கேன்.
இந்த சம்பிரதாய கேள்வியெல்லாம் எனக்கும் பிடிக்காது. உங்களை பார்த்தா ஏதோ பேசணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்னவோ தெரியலங்க, எது பேச வந்தாலும் மொழியை மறந்து போயிடுது, உளறிடுறேன், தடுமாறிடுறேன். பரவாயில்லைங்க, உங்களை பார்த்து பேசணும்னு வந்தேன். உங்களை ரொம்ப பிடிக்குது. உங்களுக்கு நான் இம்சை, எனக்கு நீங்கள் இம்சை, பிரியமான இம்சை.
இந்தாங்க காஃபி. ஏன் மாப்ள நிக்கிறீங்க, உட்காருங்க.
அம்மா, நீ என்ன இவரை போய் மாப்பிள்ளன்னு கூப்பிடுற? இவர் என்ன என் கழுத்துல தாலியா கட்டிட்டாரு?
ஏங்க இப்போ டென்ஷன் ஆகுறீங்க? உங்க அம்மாவுக்கு லாங் விஷன் இருக்கு, அதாவது பின்னால என்ன நடக்க போகுதுங்கிறத முன்னாலேயே தெரிஞ்சுக்கிறாங்க.
மிஸ்டர், இந்த நடக்கிறது, ஜாகிங் போறது, இந்த பேத்துல எல்லாம் வேண்டாம். இந்த கல்யாணம் நடக்காது, போதுமா?
சௌந்தர்யா
விடுங்க அத்தை, அழகான பொண்ணுங்க அபசகுணமா பேசினாலும் மனசுக்கு சந்தோஷமா தான் இருக்கு.
மிஸ்டர், உங்களுக்கு என்ன பத்தி என்ன தெரியும்? அன்னைக்கு ஒரு நாளைக்கு வந்தீங்க, சூடா சிக்கரி போட்ட காஃபியை குடிச்சீங்க, என் பேர் ஸ்ரீனிவாசன் சொன்னீங்க, கிளம்பி போயிட்டீங்க. இன்னைக்கு வந்து அத்தைன்றீங்க, அழகான பொண்ணுன்றீங்க, சுத்த நான்சென்ஸா இருக்கே.
ஏங்க, எப்படியா இருந்தாலும் உங்களுக்கு கல்யாணம் ஆகத்தான் போகுது. உங்களை கட்டிக்க போற அந்த மாப்பிள்ளை நானா இருக்க கூடாதா? உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சே, அதனால தான் உங்க வீடு தேடி வந்து பேசுறேன், பழகிறேன், பழகிறேன்.
வேண்டாம், இனிமே வராதீங்க. எனக்கு கல்யாணம் பண்ணிக்கிற ஆசையே இல்ல.
பின்ன
ரிஷிகேஷத்துக்கு போய் துறவி ஆப்புறேன், போதுமா?
என்ன தது, துறவி குருவின்னு என்னென்னவோ பேசிட்டு இருக்காங்க.
விடுங்க மாப்ள, நீங்க கிளம்புங்க. அவகிட்ட நான் பேசிக்கிறேன். நிச்சயதார்த்தத்துக்கு நாள் குறிச்சிட்டு அம்மா அப்பாவை என்கிட்ட பேச சொல்லுங்க.
சரிங்க அத்தை, வரேன்.
சௌந்தர்யா, துறவி குருவி ரிஷிகேஷம் அதெல்லாம் உனக்கு சரிப்பட்டு வராதுமா. அங்கெல்லாம் ரொம்ப குளிரும். குளிர்னா ஜலதோஷம், ஜலதோஷம்னா மூக்கொழுகும், மூக்கொழுகுச்சுன்னா உன் மூஞ்சி ரொம்ப அசிங்கமா இருக்குமா, பார்க்க சகிக்காதுமா.
ப்ளீஸ் போங்க.
போறேங்க. அத்தை ஆசையா காஃபி போட்டு கொடுத்துருக்காங்க, குடிச்சிட்டு போயிடுறேன். ஆஹா, சூப்பர் காஃபி, பேஷ் பேஷ், ரொம்ப நல்லா இருக்கு. It's okay, it's okay.
Excuse me.
எனக்கு நல்லா தெரியுங்க, நீங்க கோவமா இருந்தாலும் மனசு மாறிடுவீங்கன்னு. அத்த எப்படி எப்படி அத்த?
ஷோ, போதும். பாக்கெட்ல என்ன
அது விசிட்டிங் கார்டு.
இவ்ளோ பெருசா இருக்கு?
அது ஒன்றும் இல்லைங்க, அத்தை ஒரு ஆல்பம் கொடுத்தாங்க. அந்த ஆல்பம்ல ஒரு அழகான ஃபோட்டோ, அதுவும் உங்கள் ஃபோட்டோ. அதை பார்த்த உடனே ஒரு ஞாபகார்த்தமாக இருக்கட்டுமேனு என் பாக்கெட்டில் எடுத்து வச்சுக்கிட்டேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், எடுங்க.
இருக்கட்டுமே ப்ளீஸ், விட்டுருங்களேன்.
எடுங்கன்ற குடுங்க.
எடுத்துக்கங்க. It's okay, it's அத்தை அவங்கள திட்டாதீங்க.
Soundarya,
Take care.
ஏண்டி உன் புத்தி இப்படி போகுது? வீடு தேடி வந்தவரை அவமானப்படுத்தி அனுப்பிச்சிட்டியே, உனக்கு என்ன பைத்தியமா புடிச்சிருக்கு?
கல்யாணம் வேணான்னு ஒதுங்குறவள நீ ஏன் கம்பல் பண்ற? யார் இந்த ஆளு? ரோட்ல போறவன் வரவன் எல்லாரையும் கூப்பிட்டு மாப்பிள மாப்பிளன்னு பேசுறியே, உனக்கு அசிங்கமா இல்ல?
ஆமா, இவனை தாண்டி பெரிய ராஜகுமாரன் உனக்கு வரப்போறான்.
எனக்கு எந்த குமாரனும் தேவையில்ல, என்ன தனியா விடு.
சௌந்தர்யா, ரொம்ப திமிரெடுத்து பேசுற, பின்னாடி இதுக்காக நீ வருத்தப்படுவ.
ஓகே பரவாயில்ல, என் வருத்தம் என்னோடயே இருக்கட்டும், நீ ஒன்னும் கவலைப்பட தேவையில்ல. ஆமா, இது விஷயமா நீ ஸ்ரீநிதி கிட்ட வேற பேசியிருக்க? இத பாரு, அவன் ஆபீஸ்ல மட்டும்தான் எனக்கு எம்டி, என் முழு வாழ்க்கைக்கு அவ ஜவாப்தாரி கிடையாது. இனிமே இது விஷயமா எனக்கு புத்தி சொல்ல நீ யார்கிட்டயாவது ரெக்கமெண்ட்க்கு போன, இந்த வீட்டு வாசப்படியே நான் மிதிக்க மாட்டேன், சொல்லிட்டேன்.
9 to 9? யார் யா கன்ஃபார்ம் பண்ணது இந்த டைமிங்?
நீங்கள் தான் சார்.
ஆ, முடியாதுயா, நிச்சயமாக வர முடியாது.
Sir emergency sir.
என்னையா எமர்ஜென்சி? எப்போ பாரு எமர்ஜென்சி தான் உங்களுக்கு. ஸ்கிரிப்ட் ரெடியாக இருக்கிறதுல யூஸ்லெஸ் ஃபெலோஸ். இங்கே பார், நாளைக்கு ஒரு நாளைக்கு வந்து ஆக்ட் பண்ணி கொடுக்குறேன், அவ்வளோதான். இன்னுமே 9 to 6 தான். ஓகேயா?
Okay sir, thank you sir.
Highly irritating fellows.
சொல்ல அரவிந்த்.
அப்பா எப்படிப்பா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் அரவிந்த் கிருஷ்ணா பேசுகிறேன்ப்பா. என்னப்பா ஃபோன் பண்ணால் லைனை கட் பண்ணுறீங்க? பயமா? ராத்திரியில் உங்களை டிஸ்டர்ப் பண்ண வேணான்னு தான் பார்த்தேன். இங்கே நடந்த ஒரு சந்தோஷமான விஷயம், உங்களுக்கு thanks சொல்லணும்னு தோணுச்சு, அதான் பண்ணிட்டேன்.
எதுக்கு thanks?
எல்லாத்தையும் பண்ணிட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி கேட்குறீங்களே. என்னையும் ருக்மணியும் சேர்த்து வச்சதுக்கு தேங்க்ஸ்ப்பா.
என்னது, உன்னையும் ருக்குவையும் நான் சேர்த்து வச்சேனா? என்ன உளர்ற?
நான் உளரல, நீங்கள் தான் அன்னைக்கு உளர்னீங்க. தாட்டு பூட்டுன்னு வந்து கத்துனீங்க. நான் உங்களை ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டதுக்கப்புறம் ஹெல்ப் பண்ணுறேன்னு போய் சொல்லிட்டு போயிட்டீங்க. ஆக்சுவலாக உங்கள் இன்டென்ஷன் அது இல்லைன்னு இப்போ தான் எனக்கு தெரியுது. என்ன ரங்கநாதன் கிட்ட போட்டு கொடுத்துட்டீங்களே, அவர் என்கிட்ட வந்து கேட்டார். நான் எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டேன். நீதாண்டா என் மருமகன் அவர் சொல்லிட்டு போயிட்டார். நான் எப்படிடா இதெல்லாம் அவர்கிட்ட ஓப்பன் பண்ணுறதுன்னு ரொம்ப யோசிச்சுட்டு இருந்தேன். என் வேலையை ரொம்ப ஈஸியாக்கிட்டீங்கப்பா, thanks.
Look Aravind, நீ போற வழி போடுற திட்டம் எதுவுமே சரியில்லை. நான் ரங்கநாதன் கிட்ட எல்லாம் சொன்னது ருக்குவோட நல்லதுக்கு மட்டும் இல்லை, உன்னோட நல்லதுக்கும் தான். முதல்ல அதை புரிஞ்சுக்க.
ஆமாமா, நீங்கள் எல்லாருக்கும் எப்பவும் நல்லது தான் செய்வீங்க. கிருஷ்ண பரமாத்மா எனக்கு தெரியும்.
அரவிந்த், நான் மறுபடியும் சொல்றேன், ருக்கு கண்ணனைத்தான் மனசார புருஷனா நினைச்சிட்டு இருக்கா. அடுத்தவன் பொண்டாட்டியை காதலிக்கிறது பாவண்டா.
அதைத்தான் சார் நானும் சொல்கிறேன். அடுத்தவன் பொண்டாட்டியை நேசிக்கிறது பாவம். ருக்மணி அரவிந்த் கிருஷ்ணாவை கல்யாணம் பண்ணிக்க போறா. கண்ணங்கிட்ட இதை கிளியராக சொல்லிடுங்க. ருக்மணி நேசிக்கிறதுலாம் இதோட நிறுத்திக்க சொல்லுங்க.
என்னடா சினிமா டயலாக் பேசுறிய?
ஐயோ, எனக்கு அதெல்லாம் வராது சார். நீங்கள் தான் பிரமாதமாக பேசுவீங்க. நீங்கள் வேணா பேசுங்க, நான் கேட்குறேன்.
அரவிந்த், வாழ்க்கையில கொடுமையான விஷயம் என்ன தெரியுமா?
தெரியுமே, குடிது குடிது வறுமை குடிது அதனினும் குடிது இளமையில் வறுமை. இது அப்பவே கேபி சுந்தராம்பாள் சொல்லிட்டு போயிட்டாங்களே.
அதை விட கொடுமையான விஷயம் 3 இருக்கு தெரியுமா?
மூணு தெரியாது, ஒன்று தெரியும். ராத்திரியில் இந்த மாதிரி ஃபோனில் டயலாக் பேச இருக்கிறது கூட ஒரு குடும்பம் தான் நினைக்கிறேன்.
கேள்டா, வறுமையை விட கொடியது ஆட்ரோனா கொடுநோய், அதாவது மருந்தே இல்லாத வியாதி. அதை விட கொடுமை அன்பில்லாத மனைவி. அதை விட கொடுமை அவ கையால சோறு வாங்கி சாப்பிடுறது. இப்ப நீ ருக்குவை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவ உனக்கு அன்பில்லாத மனைவியா தாண்டா இருப்போ. ஏன்னா அவ மனசு பூரா கண்ணா இருக்கான். இந்த கொடுமை உனக்கு தேவைதானே?
சார், அப்பா அப்பா சார், எனக்கு சந்தோஷம்தான் புதுசு, கஷ்டம் ரொம்ப பழகி போன விஷயம். அதை நான் பார்த்துக்கிறேன். கல்யாண இன்விடேஷன் அனுப்பி வைக்கிறேன். ஷூட்டிங்கில் நான் வந்து சேருங்க.
ॐ नारायणाय विद्महे वासुदेवाय धीमहि तन्नो विष्णुः प्रचोदयात्। वज्रणखाय विद्महे तीक्ष्णदग्ष्ट्राय धीमहि तन्नो नारसिंहः प्रचोदयात्। कात्यायनाय विद्महे कन्याकुमारि धीमहि तन्नो दुर्गिः प्रचोदयात्। ॐ त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्। अकालमृद्धिहरणं सर्वव्याधिनिवारणं समस्तपापक्षयहरं श्रीवरुणपादोदकं पापनं शुभं। शतमानं भवति शतायुः पुरुषः शतेन्द्रिय आयुष्येवेन्द्रिये प्रतितिष्ठति। सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बके देवी नारायणि नमोऽस्तु ते।
இப்படி உட்காந்துக்கலாம்.
அப்பாடி.
லக்ஷ்மி, முதல்ல என்னோட கேந்திரத்தில் நடந்த விஷயத்தை சொல்லிடுறேன். ஜோசியர் அழைச்சின்னு வந்து கோதையோட ஜாதகத்தை பார்த்தா அவ ஜாதகத்துல எந்த வித குறையும் இல்லை, சுகப்பிரசவம் ஆயிடும்னு ஜோசியர் சொல்லிட்டார்.
ரொம்ப சந்தோஷம்தான். அதோட அவ கோபத்தை எல்லாம் அப்படியே விட்டுட்டு புருஷனோட சேர்ந்து வாழணும். அதுக்கு பெருமாள் அனுகிரகம் பண்ணணும்.
அதெல்லாம் நல்லபடியாயிடும்டி. நீ மட்டும் என்ன என்கிட்ட கோச்சுண்டு அடிக்கடி உன் பிறந்தாத்துக்கு ஓடினேன், அப்புறம் பாசத்தோட வந்து ஏன் நான் ஒட்டிக்கலையா? அப்படித்தான் எல்லாம் அப்படித்தான். ஆமா, எதுக்காக நீ என்கிட்ட கோச்சுன்னு பிறந்தாத்துக்கு ஓடினே? ஓஹோ, அப்பெல்லாம் நான் சர்ரு சர்ருன்னு மூக்குப்பிடி போடுவேனே, அதனாலயா?
சரி சரி, பழசெல்லாம் தூசு தட்டாதீங்க. ஜோசியர் இன்னும் என்ன சொன்னார் அதை சொல்லுங்க.
ஜோசியர் கண்ணனோட ஜாதகத்தை பார்த்தார். கூடிய சீக்கிரம் அவனுக்கு கல்யாண யோகம் வந்துரும்னு சொன்னார்.
பத்மஜா என்ன சொல்றா?
அவ என்ன சொல்றா? பொண்ணு பார்க்கிற படலத்தை ஜரூரா ஆரம்பிக்க போறேன்னு சொல்றா.
பெருமாளே, இந்த ஆத்துலயும் உங்க மாப்பிள்ளை கங்கணம் கட்டிட்டு நிக்கிறார். அரவிந்த்ங்கிற பையனை கூட்டி வச்சுட்டு அவன் தான் என் மாப்பிள்ளைன்னு கூத்தடிச்சுட்டு இருக்கார். அவன் அப்பா ஒரு நடிகரான். கூத்தாடி குடும்பத்துல சம்பந்தம் வேண்டான்னு எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், கேட்கல.
ருக்கு என்ன சொல்றா?
கண்ணன் பேர்ல அவளுக்கு உசுறுனாலும் இந்த பையனோட பேசுறா பழகுறா, கேட்டா எல்லாம் அப்பாவுக்காகங்கிறா. அந்த பையனை ரொம்பவும் நம்புறா. இதெல்லாம் எங்க போய் முடிய போறதோ எனக்கு தெரியல. அது இல்லாம அந்த அரவிந்த் பையனை பார்த்தா எனக்கு அப்படியே பத்திண்டு வருது. அவன் இந்த ஆத்துல பூந்தது எனக்கு என்னமோ நல்லதாவே படல.
விடுடி, யார் என்ன பண்ணினாலும் ருக்கு நம்ம கண்ணனுக்கு தான், அதுல எந்த மாத்தமும் இல்லை. நாம மட்டும் நம்பிக்கையோட இருந்தோம்னா பகவான் நிச்சயமா நமக்கு உதவி பண்ணுவார். வா போலாம், வா வா வா, பார்த்து போ.
சார் வணக்கம் சார்.
வா அன்பரசு, உட்கார்.
என்ன சார் அர்ஜென்ட்டாக வர சொன்னீங்க?
ரங்கநாதன் இப்படி செய்வார் நான் எதிர்பார்க்கவே இல்லை. நாம் அரவிந்தை பற்றி அவர்கிட்ட சொன்ன விஷயத்த அவர் சீரியஸாக எடுத்துப்பார்னு நினச்சேன். ஆனால் அவர் எல்லாத்தையும் லைட்டாக எடுத்துக்கிட்டு அங்கே போய் அரவிந்துக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருக்கார்.
அன்னைக்கு அவர் கோவமா போன வேகத்தை பார்த்தா அரவிந்த போய் லெஃப்ட் அண்ட் ரைட்டு வாங்குவார்னு நினச்சேன்.
அந்த மாதிரி எதுவுமே நடக்கல அன்பரசு. இங்கே நம்மக்கிட்ட பல்ல கடிச்சிட்டு போன ரங்கநாதன் அங்கே போய் பல்ல இழிச்சுக்கிட்டு பல்ட்டி அடிச்சிட்டார். இந்த விஷயத்தை நேற்று ராத்திரி எனக்கு ஃபோன் பண்ணி அரவிந்த் கிண்டல் பண்ணுறான். எனக்கு என்ன செய்யறதுன்னே புரியல.
சார் இதுக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உங்களுக்கு தெரிஞ்ச உண்மையை ருக்குக்கிட்டையும் ரங்கநாதத்தையும் சொன்னீங்க, அதை அவங்க நம்பலை, அது அவங்களுடைய தலையெழுத்து. அதுக்கு நீங்கள் என்ன சார் பண்ண முடியும்? இந்த பாருங்க, அவருடைய பொண்ணை எவனுக்கோ கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு போறாரு. நமக்கு கல்யாணம் சொன்னா நேர போவோம், கல்யாணத்தை அட்டன் பண்ணுவோம், அட்சதை போட்டு வாழ்த்திட்டு வந்துடுவோம்.
அன்பரசு, என்னால் அந்த மாதிரி இருக்க முடியாது. அவங்க வேணா அரவிந்தை நம்பட்டும், ஆனால் நான் நம்ப மாட்டேன். தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு தப்புக்கு நானும் காரணமாக இருந்திருக்கேன். ஒரு கல்யாணம் நடக்கட்டுமேன்னு நானும் அப்பாவை நடிக்க ஒத்துக்கிட்டேன். ஆனால் இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது. ஏன்னா இது ஒரு பொய்யான கல்யாணம்.
சார் இது உங்களுக்கு தேவையில்லாத வேலை. ருக்குவே அரவிந்தை நம்பும்போது நீங்க என்ன பண்ண முடியும்? இந்த பாருங்க, அரவிந்தோட தான் அந்த பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கணும்னு இருந்தா நீங்க தடுக்க முடியுமா?
அன்பரசு, ஒரு விஷயம் உனக்கு புரியல. ருக்கு எதனால அரவிந்த நம்புறா தெரியுமா? ருக்கு கண்ணை மேலே வச்சிருக்கிற காதல். ஆமா, அதுக்கு உதவி பண்றதா சொல்லிதான் அரவிந்த் அவகிட்ட ஒரு டிராமா பண்ணியிருக்கான். அந்த ருக்குவோட காதல் தான் நமக்கு கிடைச்சிருக்கிற ஒரு பெரிய பாயிண்ட். அதை வச்சு ஏதாவது முயற்சி பண்ணுவோம்.
சார் உங்க சைடில் எந்த சப்போர்ட்டும் இல்லை, நீங்க என்ன பண்ண முடியும்?
அன்பரசு, எனக்கு மனசாட்சின்னு ஒன்று இருக்கியா. ஒரு பெரிய தப்பு நடக்க போகுதுன்னு தெரியுது. அதை பார்த்துக்கிட்டு என்னால் எப்படியா சும்மா இருக்க முடியும்? இது வரைக்கும் ருக்குவை காப்பாற்ற ஒரு ஆங்கிளில் ட்ரை பண்ணி பார்த்தோம், சரியா வரல. வேற ஆங்கிளில் முயற்சி பண்ணி பார்ப்போம். என்ன சொல்ற? ஒரு வேடிக்கை பார்த்தியா அன்பரசு? பொய் சொல்றவங்கள ஜனங்க எவ்வளோ ஈஸியாக நம்புறாங்க. ஆனால் உண்மையை சொல்லும்போது யாருமே நம்ப மாட்டேன்றாங்களே. அதுக்கு எவ்வளோ போராட வேண்டியிருக்கு பார்த்தியா?
சரி சார், இன்னும் ஒரு முறை முயற்சி பண்ணுங்க. அதுல எந்த பலனும் இல்லைன்னா அவங்க தலையெழுத்து அவ்வளவுதானே, விட்டு தொலைங்க.
இல்லை அன்பரசு, என்னால் அந்த மாதிரி விட முடியாது. நான் ரொம்ப பாசிட்டிவாக திங்க் பண்ணுறோன்னு உனக்கே தெரியும். அரவிந்த் அயோக்கியன்னு ப்ரூவ் பண்ணுறதுக்காக நான் பல வழிகள் தேடி போனேன். இனிமே அந்த மாதிரி ஒரு வழி என்ன தேடி வரும்னு நம்புகிறேன். Let's wait for that opportunity.
சொல்லுங்க.
அதான் சார், பார்ட்டிக்கிட்ட கரெக்ட் டயத்துக்கு பணத்தை கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கோம். கொஞ்சம் கரார் பேர் வழி நீங்கள் கொஞ்சம் சீக்கிரத்தில் ரெஜிஸ்ட்ரேஷன் வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஏன் எங்களை பார்த்தா சொன்ன தேதியில பணத்தை செட்டில் பண்றவங்களா தெரியலையா?
ஐயோ, அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார். எங்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்குது. அந்த இடத்த கரையை முடிச்சிட்டோம்னா எங்களுக்குள்ள பிரச்சனையெல்லாம் முடிச்சிடலாம். அதான்
நாளைக்கு மறுநாள் பணம் வந்துடும், முடிச்சிடலாம், பயப்படாதீங்க.
Okay sir.
ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
என்ன?
இல்ல, நான் எங்க வெளியே கூப்பிட்டாலும் வரமாட்டேன். இப்போ நீங்களே வெளியே அழைச்சிட்டு வந்திருக்கேன்.
இன்னைக்கும் வேலை விஷயமா தான் வந்திருக்கேன். இந்த ஹோட்டலுக்கு ஒரு ஆர்டருக்கு சப்ளை பண்ணியிருக்கோம். அதை வசூல் பண்ணிட்டு அப்படியே உங்க கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலாம் தான் வந்தேன்.
இப்பவாது உங்களுக்கு என்ன வெளியே கூட்டின்னு வரணும்னு தோணித்தே. வாங்க.
சும்மா சொல்லக்கூடாது, ரெண்டு பேரும் பிஸ்னஸ் ரொம்ப சின்சியராக இருக்கீங்க. உழைச்சி முன்னுக்கு வாங்க.
Thank you sir. நிச்சயம் வருவோம்.
இந்த தொழிலில் ஏமாத்துறவங்க ரொம்ப ஜாஸ்தி. நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்.
அது மட்டும் முடியாது சார். நாங்கள் ஒருத்தரை பார்த்த உடனே அவர் எப்படிப்பட்டவர்னு சொல்லி கரெக்டாக இடப்பட்டுறோம். அவ்வளோ சீக்கிரத்தில் ஏமாற மாட்டோம்.
உங்களை பார்த்தாலே தெரியுதே.
என்ன சாப்பிட்ற?
சார் வணக்கம் சார்.
ஆ செல்வம் வாங்க. மேனேஜர் வந்த உடனே எனக்கு சொல்லுங்க.
சொல்கிறேன் சார். என்ன சாப்பிட்றீங்க?
என்ன சாப்பிட்றேன்?
Ice cream, strawberry.
Strawberry ice cream கொடுங்க.
Okay sir.
Okay, அப்போ நான் கிளம்புறோம் சார்.
கிளம்புங்க.
பாய்.
அப்போ
நாளைக்கு ஃபோன் பண்ணுறேன்.
வரோங்க.
வரேன் சார்.
சார் மேனேஜர் வந்துட்டாரு.
அப்படியா? ஒரு நிமிஷம். ருக்கு, நீ சாப்பிட்டுன்ற, நான் வந்துடுறேன்.
இருங்க, சாப்பிட்டு போங்களேன்.
ஐயோ, அவர் பறந்துட்டே இருப்பாரு, விட்டா பிடிக்க முடியாது. நீ சாப்பிடு, நான் வந்துடுறேன்.
கண்ணப்பா, பசங்க சொன்னது கேட்டியா? ஏமாறவே மாட்டாங்களாம்.